வேர்ல்டு கப் மேட்ச்சில் இன்னும் டேர்னிங் பாயிண்ட் ஆரம்பிக்கலன்னு நினச்சோம், கரெக்டாக அன்றைக்கி ஆரம்பிச்சிருச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து சுலபமாக ஜெயிச்சிட்டாங்க. எல்லா பவுலரும் விக்கெட் எடுத்தாங்க. ஸோ எல்லாருமே தயாராக இருக்காங்க பாகிஸ்தான் மேட்ச்சுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே ஆஸ்திரேலியா மேட்ச்சு செம மேட்சாக இருந்தது. ஜிம்பாப்வே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் கிட்டத்தட்ட 170 ரன்னு, அதை சேஸ் பண்ண முடியாமல் ஆஸ்திரேலியா திணறிட்டாங்க. அதுவும் எப்படி கேமரன் கிரீன், டிம் டேவிட் ரெண்டு பேரும் ரன் அடிக்க முன்னாடி டக்லேயே தூக்கிட்டானுங்க. 3 ஓவருக்குள்ளேயும் 30 ரன் அடிக்குள்ளேயும் 4 விக்கெட் போச்சு. அந்த ஹெட்டு வந்து அவ்வளோதான் தடுமாறிட்டான். 16 பால் செஞ்சு 14 ரன் அடிக்குள்ளேயும் முடிச்சு விட்டானுங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா 23 ரன் வித்தியாசத்தில் ஜிம்பாப்வே ஜெயிச்சிட்டான். அதிர்ச்சி வைத்தியம் ஆஸ்திரேலியாவுக்கு. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவும் ஆஸ்திரேலியா விளையாட போகுது. கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அந்த மாதிரி ஜெயிச்சிருவான். ஸ்ரீலங்கா ஏற்கனவே 2 சின்ன டீம் தான் ஜெயிச்சிருக்கான். ஸோ கடைசி மேட்ச் வந்து ஜிம்பாப்வே கிட்ட. இப்போ ஜிம்பாப்வே என்ன ஆகும்னா, அடுத்து ஒரு சின்ன டீம் ஜெயிச்சு அவன் 6 பாயிண்ட் போயிடுவான். ஸோ கடைசி மேட்ச்சு ஸ்ரீலங்கா ஜெயிச்சா மட்டும்தான் அடுத்த சுற்று, இல்லை அப்படின்னா ஸ்ரீலங்காவுக்கு ஆப்பு. பாருங்கள் எவ்வளோ பெரிய ட்விஸ்ட் நடக்குது இந்த குரூப்பில். அதே மாதிரி தான் இங்கிலாந்து இருக்க குரூப்லேயும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அங்கே வெஸ்ட் இண்டீஸ் 2 மேட்ச் ஜெயிச்சிட்டானுங்க. ஸோ அங்கேயும் அடுத்த கட்டமாக ஒரு குழப்பம் நடைபெற இருக்குது. ஸோ மேட்ச்சு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் அபிஷேக் சர்மா விளையாடுறது கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஸோ மீண்டும் சஞ்சு சாம்சன் ஒரு வாய்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரிங்கு சிங்க்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தர் விளையாடலாம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.